ஏன்னா அண்ணா ரொம்ப பிஸி, பயங்கர அளவுக்கு மேலே டென்ஷனு, கட்சி பிரச்சனை, கட்சியை விட்டு போறவன் பல பேர் இருக்கிறான், என்ன பண்றதுன்னு தெரியல. ஒருங்கிணைப்பாளராக இருந்தவரே வெளில போறாரு, அவர் கூட ஏன்னு தெரிய மாட்டேங்குது. ஜெகதீஷ பாண்டியன் அவர் வந்து பல குற்றச்சாட்டுகள் வைக்கிறாரு. அவரோட நண்பனா ஒருத்தர், அவர் பேர் மறந்துட்டேன், வெங்கடேசா ஏதோ ஒரு பேர், வெங்கடா வெங்கடேசா ஏதோ, அவர் உயிர் நண்பன் அப்படின்னு சொல்றாங்க. பல ஆண்டு காலமாக சிறு வயது முதல் நாங்கள் நண்பன்றாங்க. அவர் ஏன் கட்சி விட்டு போறாருன்னு தெரியல. தொடர்ந்து எல்லாரும் போய்கிட்டே இருக்கிறதுனால அண்ணன் ப்ரெஷர் டென்ஷன்ல, அதாவது ஒரு நாள் சப்போர்ட் பண்றாரு, ஒரு நாள் இதுவாக இருக்காரு. அதாவது பாம்புன்னு அடிக்கவும் முடியல, பழுதுன்னு தாண்டவும் முடியலன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் அந்த மிக்சிங் ஆஃப் வேர்ட்ஸ் மறுபடியும் மறுபடியும் அவருக்கு மிக்சிங் இஷ்யூ இருந்துக்கிட்டே இருக்குது சொல்றாரு. இப்போ திடீர்னு அந்த மூக்கா முத்து இறந்ததுக்கு அண்ணனை போய் தம்பியை போய் பார்த்துட்டு வந்ததுலேருந்து இன்னும் கொஞ்சம் விகரசாக இருக்கிறதாகவும், அதற்கு சில காரணங்கள் நாங்கள் சொல்ல அப்படின்னு ஊடகங்களில் பல பேர் இதுக்கு அவர் பொட்டி வாங்கிட்டாரு, அது பண்ணிட்டாரு, இது பண்ணிட்டாரு, அதனால தான் இப்படி சீமான் பண்ணிட்டு இருக்கிறாரு. உலகத்திலே அங்கிள் சொன்னது கேஸ் போடுவாங்க அப்படின்னா இங்கே தான். அதாவது உலக காமெடி டு the கோரா இருக்குது. அதான் சொல்கிறேன் பிரதர், இவங்கள மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ள குண்டு சட்டி குதிரை ஓட்டிட்டு இருக்கிற ஆட்கள் இல்லை. அவர் வந்து ஒரு இந்தியாவோட ஐக்கானாக இருக்கார், லெஜெண்டரி ஐக்கானாக இந்தியா ஃபுல்லாக தெரிகிற ஒரு மனிதனாக இருக்கார். கேரளாவில் இல்லையா, கர்நாடகாவில் இல்லையா, எல்லா இடத்துலையும் அவருக்கு ஃபேன்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இவர் பேசினதை அப்போ பீகாரில் இருக்கிறவனும் பார்த்துருக்கிறான், அதை புரிஞ்சிட்டு இருக்கிறான். அவர் பேசினதை கேட்டுட்டு ஓகே இதுதான் அங்கிள்ன்றது வந்து ஒரு நியாயமான வார்த்தை. அவன் அந்த பையன் அதான் சொல்ல வரான், அங்கிள்ன்றது தவறு இல்லை சார், அது எங்கே வந்தாலும் உங்களை நாங்கள் அங்கிள்னு கூப்பிடுறோம், அது ஒரு மரியாதை நிமித்தமான வார்த்தை தானே. பீகாரில் இருக்கிற ஒரு பையனுக்கு கூட தெரிஞ்சிருக்கு பாருங்களேன். நம்ம அப்படி தானே இதை பார்க்கணும். அது தவறாக இருந்தால் அந்த பையன் பேசிட மாட்டான்ல, கரெக்டாக இருக்கனால அந்த பையன் அங்கிள்னு கூப்பிட்றான். அப்போ இதில் என்ன தெரியுது, அந்த அங்கிள்ன்ற வார்த்தை தவறான வார்த்தை இல்லை, பேச வேற எதுவும் இல்லை. அதனால அந்த அங்கிளை பிடிச்சிக்கிட்டு சொரிஞ்சு நிற்கிறீங்க பத்து நாளாக. ஒரு அங்கிள்ன்றது ஒரு அசிங்கம் அப்படின்னா, ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டாலின் ஐயா நேற்றுக்கு பேசும்போது கூட சொல்கிறாரு, என்னை வந்து அவதூறாக பேசுகிறார்கள், கேலிவாக பேசுகிறார்கள், இதை பற்றி நான் கவலைப்படவில்லை, இன்னும் மேலே மேலே பேசுங்க, என்ன வேணாலும் என்னை பற்றி பேசுங்க, இதுக்கெல்லாம் நான் வந்து இது பண்ணி போகிற ஆள் இல்லை அப்படி இப்படின்னு என்னமோ சொல்லியிருக்கேன். ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஃப்ளாஷ்பேக் ரீவைண்ட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள், அவர் எந்த அளவுக்கு ஜெயலலிதா அம்மாவை அசிங்கமாக பத்து வருஷத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட நான் எவ்வளவு இழிவாக இரண்டாம் கட்ட லெவல், அதாவது ஒரு பெண்ணை அந்த அளவுக்கு இதுவாது அங்கிளே உங்களுக்கு வந்து இழிவான வார்த்தைகள் அப்படின்னா, அப்போ இதே பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டாலின் ஐயா சொன்னது எவ்வளோ ஒரு இழிவான வார்த்தைன்றதை நீங்கள் யோசிச்சு பாருங்க. அந்த அளவுக்கு ஒரு இழிவான ஒரு அநாகரிகமான வார்த்தைகள், ஒரு பெண்ணை பற்றி பேசக்கூடாத வார்த்தைகள் எல்லாம் இதே ஸ்டாலின் ஐயா தான் பேசியிருக்காரு. தவறே பண்ணல. சரி, இப்போ இதே ஸ்டாலின் அங்கிள் இப்போ இப்போ பேசியிருக்காரு, புரியுதா? நீங்கள் சொல்றீங்களா அந்த அங்கிள்ன்றதை வந்து எப்படி பேசினாங்கன்னு கேட்குறீங்களா? ஒரு ஒரு மூணு மாதத்துக்கோ ஆறு மாதத்துக்கு முன்னாடி கூட வச்சுக்கிங்களேன், ஒரு மேடையில் பேசுகிறாரு, வரவன் போகிறவன்லாம் முதலமைச்சர் ஆகணும்னு நேற்று கட்சி ஆரம்பித்தவன்லாம் நாளைக்கு முதலமைச்சர்னு ஆசைப்படுறான், இந்த தமிழ்நாடு என்ன வரவன் போகிறவனுக்குலாம் இது பண்ணி வச்சிருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறார். ஒருத்தன் வரவன் போகிறவன்லாம் அப்படின்னு சொன்னான்னா அவன் எங்கே, ஒருத்தன் யார் எங்கே வருவா எங்கே போவாங்க? அப்போ அந்த அர்த்தத்தில் நான் அடுத்து பேசட்டுமா?
Real one நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு காமேஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
இப்போ சமீப காலமா திமுகவில் அந்த சினிமா பிரபலங்கள் இருக்காங்கல்ல, எஸ் வி சேகரா இருக்கட்டும், இந்த மாதிரி சில நபர்கள், அரசியல் ரீதியா சீமான் அவர்கள், இவங்க இரண்டு பேரும் தான் சமீப நாட்களா சமீப நாட்களானா மாநாடு முடிந்ததன் பிறகு விஜய் அவர்களையும் தமிழக வெற்றி கழகம்ங்கிற கட்சியையும் தொடர்ச்சியா அதிகம் விமர்சனம் செஞ்சுட்டு வர்றாங்க. இப்போ சினிமா ரிலேட்டடா எஸ் வி சேகர் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விமர்சனங்கள் என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் அந்த ஃப்ளாப் மூவி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அவரை வச்சு நம்பி படம் எடுத்த தயாரிப்பாளர் கிட்டத்தட்ட வந்து நூறு கோடி ரூபாய் கிட்ட கடன் ஆயிருக்காரு. லிட்டரலாக வந்து கட்சி அது ரிலேட்டடாக பொருளாதார விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப குரூஷியலான விஷயங்கள், அதெல்லாம் எப்படி மேனேஜ் பண்ண போறாங்கன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரியான விமர்சனத்தை வச்சுட்டு வராங்க. இந்த பக்கம் வந்து சீமான் அவர்களை பார்த்தோம் அப்படின்னா, உன்னுடைய கொள்கை அப்படிங்கிறது அரசியல் ரீதியாக திமுகவையும் கொள்கை ரீதியாக பாஜகவையும் வந்து எதுக்குறீங்க, இதை தவிர தாவேகாவினுடைய கொள்கை என்ன அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக சொல்லணும், இது மட்டுமே கொள்கைன்னு அடக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க இந்த ஒரு விஷயத்த?
ஒரு ஒரு விஷயமா வருவோம். முதல்ல நீங்கள் எஸ்வி சேகர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிடுறேன். எஸ்வி சேகர் அண்ணா வந்து ஐயா வந்து சார் வந்து இப்போது எதில் இருக்காரு?
திமுகவினுடைய ஆதரவாளராக இருக்கு,
இருக்காரு, கரெக்டு. விஜய் அண்ணா யார் எதுக்குறாங்க?
திமுகவை தான் எதிர்க்கிறாங்க,
எதுக்குறாங்க. இப்போ எஸ்வி சேகர் சார் இருக்கிற வீட்டோட தெரு பேர் என்ன?
அவங்க அப்பாவோட பேரை வச்சிருக்கதா சொன்னாங்க.
அந்த அளவுக்காவது ஒரு நன்றி கடன் ஏதாவது செய்ய வேண்டாமா? புரியுதுங்களா? இப்போ ஒரு காலத்தில் மோடி தான் எல்லாமே, மோடி இல்லையேல் நாடே இல்லை, எல்லாரும் ஜாடி தான் அப்படின்னு சொன்ன எஸ் வி சேகர் சாரு இப்போ மோடியை எதிர்த்து கொண்டிருக்கிற திமுகக்கு பட் அது ஓகே, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு காலம் நேரம் அவர்களுக்காக. பட் இப்போ நீங்கள் கேட்டீங்க இல்லையா, எஸ் வி சேகர் எதுக்கு ஒரு நன்றி கடன், வேற எதுவும் எதிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, எதையாவது ஒன்று சொல்லணும். எதுக்கு சொல்லணும்? ஏன்னா தன் தந்தையோட பேரை தன் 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 வசிக்கும் சாலைக்கு வச்சிருக்காங்க. யார் வச்சது? ஸ்டாலினை தான் வச்சார். அது ஒரு ஃபங்க்ஷனாக நடந்துச்சு. இப்போ ஆப்வியஸ்லி ஒரு நன்றி கடனாக சொல்லணும்ல, அதனால சொல்கிறாரு, வேற எதுவும் இல்லை. நல்ல மனுஷன்தான் ரொம்ப. ஏன்னா அவர்லாம் வந்து ஒரு மனுஷனை சிரிக்க வைக்கிறது சாதாரண விஷயம் இல்லை, புரிஞ்சுங்க. இப்போ பாரு, நான் என்ன பேசினாலும் மூஞ்சியை வந்து அப்படியே உருன்னு வச்சுக்கின்னு அடிக்கிற மாதிரியே நான் பார்க்குறேன் என்னைக்குமே.
இல்லை, நீங்கள் சொல்றதை கவனிச்சாகணும்ல.
ஏன்னா இல்லை இல்லை ஏன்னா என்னால் அவனை சிரிக்க வைக்க முடியல. இதே எஸ் வி சேகர் நீ பேட்டி இருந்தாலும் ஒரு பத்து வாட்டி அவனை சிரிக்க வச்சிருப்பார். அது வந்து ஒரு கலை. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச அவருக்கு ஒரு எழுபது வயசு இருக்கும்.
ம் செவன்டி ஃபைவ்
ஒரு ஐம்பது வருஷமாக, செவன்ட்டி ஃபைவ் ஆ ஓகே, அவர் பார்த்தா அவ்வளோ தெரில, இருந்தாலும் வச்சுக்கோங்களேன், ஒரு ஐம்பது வருஷமாக அவர் வந்து இந்த கலைத்துறையிலேருந்து சிரிக்க வச்சுட்டு இருக்கார் இல்லையா? எத்தனை மக்களை மனுக்கு ம மகிழ வச்சிருப்பார். நானும் அவரோட நிறையா நாடகங்கள் பார்த்து மகிழ்ந்து சிரிச்செல்லாம் பண்ணியிருக்கேன். அவர் ஒரு நன்றி கடனாக செய்யும்போது என் தந்தை வயசு அவருக்கு, அதனால் வந்து அவரை வந்து அண்ணன் தயவு செய்து கருத்து ரீதியாக பேசுங்க, எதுக்கு இப்படி ஏதாவது ஒன்று சம்மந்தம்லாம் பேசுறீங்க, உங்கள் நன்றி கடனுக்கு நாங்கள் என்றும் எங்களோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தது
அடுத்து சீமான் அவர்கள் கேட்ட அந்த ஒரு கேள்வி, அதாவது கொள்கை அப்படிங்கிறது அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக, அதோட சுருக்காதீங்க, என்னன்ட்டு கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்லுங்க.
அவர் அப்போ என்ன பண்ணுனா, அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த மாநாட்டை பார்க்கணும். அண்ணன் பார்க்காம மிஸ் பண்ணிட்டுக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஏன் மிஸ் பண்ணார் தெரில, பிஸியாகிறாருன்னு நினைக்கிறேன். முடிஞ்சால் அவர்கள் தம்பிகள் அண்ணனுக்கு அதை அமுச்சு விட சொல்லுங்கள். பார்த்துட்டாருன்னா அது என்ன சொன்னார் தளபதி, அதாவது விஜய் நான் என்ன சொன்னாருன்னு தெரியும். அது வந்து கொள்கை பரப்பு மாநாடு. போன தடவை முதல் மாநாடு கொள்கை பரப்பு மாநாடு. இந்த மாநாடு தான் வாகை சூடும் வரலாறு திரும்புகிற மாநாடு. நான் எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்கேன். இதே சேனல்ல மாநாடு முடிச்சுட்டு வந்த அடுத்த நாள் இங்கே தான் உட்காந்து நான் பேசியிருக்கேன். முதல் முதல்ல உங்களுக்கு தான் நான் கொடுத்தேன் பேட்டியும், கரெக்டா? ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த மாநாட்டை அவர் பார்த்துட்டாருன்னா அண்ணன் ஒரு கேள்வி கேட்டார்ல, அந்த கேள்வி தெளிவுபடுத்தப்படும். கொள்கை தலைவர் யாரு, அஞ்சு கொள்கை தலைவர் ஏன் இவர்களை எடுத்திருக்கோம் அப்படின்றது காமராஜர் எதிர்க்கு, அம்பேத்கர் எதிர்க்கு, பெரியார் எதிர்க்கு, வேலு நாச்சியார் எதிர்க்கு, அஞ்சலம்மா எதிர்க்குன்னு அஞ்சுத்தையும் சொல்லிட்டாங்க. இது போக அவர்கள் பிறந்த நாளாக இருக்கட்டும், புகழஞ்சலி செய்யும் நினைவு நாள், பிறந்த நாள், இந்த மாதிரி நாட்களில் அவர்களை நாங்கள் வணங்க காரணம் என்னன்றதையும் சொல்லி அதற்கான அந்த நினைவஞ்சலி புகழஞ்சலி செலுத்துறாங்க. ஸோ எல்லாமே தெரிஞ்சுட்டு தான் வருது, தெரியாம இல்லை. ஆனால் அண்ணன் ஏதோ ஒரு வார்த்தையில அவர் ஏதோ மிஸ் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதை பார்த்துட்டார் அப்படின்னா ஞாபகம் வரும். ஏன்னா அண்ணன் ரொம்ப பிஸி, பயங்கர அளவுக்கு மாதிரி டென்ஷனு, கட்சி பிரச்சனை, கட்சியை விட்டு போகிறவன் பல பேர் இருக்கிறான், என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஒருங்கிணைப்பாளராக இருந்தவரே வெளில போகிறாரு, அவர் கூட ஏன்னு தெரிய மாட்டேங்குது. ஜெகதீஷ பாண்டியன் அவர் வந்து பல குற்றச்சாட்டுகள் வைக்கிறாரு. அவரோட நண்பனா ஒருத்தர், அவர் பேர் மறந்துட்டேன், வெங்கடேசா ஏதோ ஒரு பேர், வெங்கடா வெங்கடேசா ஏதோ ஒன்று, அவர் உயிர் நண்பன் அப்படின்னு சொல்கிறாங்க. பல ஆண்டு காலமாக சிறு வயது முதல் நாங்கள் நண்பன்றான். அவர் ஏன் கட்சி விட்டு போறாருன்னு தெரியல. தொடர்ந்து எல்லாரும் போய்கிட்டே இருக்கிறதுனால அண்ணன் ப்ரெஷர் டென்ஷனில் தளபதி, அதாவது விஜய் நான் சொன்னதை மறந்துருப்பார். அந்த முதல் மாநாடு அக்டோபர் இருபத்தி ஏழு ஒரு நாற்பத்தி ஆறு நிமிஷம் முப்பது சொ நொடிகள் பேசியிருக்கார் அண்ணன். அந்த முதல் மாநாட்டை வந்து அவர் பார்த்தாருன்னா விளங்கிடும், அதாவது வந்து விளக்கம் கிடச்சிடும், எதனா என்ன கொள்கை, யார் அந்த கொள்கை என்னன்னு. இருந்தாலும் ஒரே ஒரு டிப் மட்டும் சொல்கிறேன். எல்லா கொள்கை தலைவர்கள் எல்லாரும் இருந்தாலும் தனித்தனியாக சொல்கிறது பதில் பிரதானமாக ஒரு விஷயத்தை வச்சார் விஜயண்ணா. நான் வருவது ஒரே விஷயம் என்னன்னா, வாழ வீடு, வயிற்றுக்கு சோறு, வருமானத்துக்கு ஏற்ற வேலை, இந்த மூணுத்தையும் அடிப்படையாக மக்கள் மேம்பாட்டுக்கு என் தமிழ் மக்களுக்கு இதை நான் கொடுத்துட்டாலே முக்காவாசி பாதி பிரச்சனைக்கு மேலே தீந்துரும். இதற்காக தான் நாங்கள் முக்கியமாக உள்ளே வரோம் அப்படின்ட்டாரு. இந்த வாட்டி ரெண்டாவது மாநாட்டிலையும் அவர் வந்து என் நன்றி கொன்றார்க்கும் ஓய்வு உண்டாம் ஓய்வில்லை, செய் நன்றி கொன்ற மரர்க்குன்னு வள்ளுவனோட வாக்குக்கு ஏற்ப, வள்ளுவனோட திருவள்ளுவரோட வாக்குக்கு ஏற்ப எதுக்காக நான் வந்தேன், என்னை கொண்டாடிய அந்த மக்கள், என்னை தூக்கி வைத்து இந்த அளவுக்கு அழகு பார்த்த மக்களுக்கு நான் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இந்த கடன் அடைக்க முடியாது. இந்த பிறவியில் நான் இதுவாகி, அதாவது ஆட்சிக்கு வந்து உங்களுக்கான சேவையை செய்து ஓரளவுக்காவது துடைக்கிறேன், என் நன்றி கடனை செலுத்துறேன்னு தான் சொல்லியிருக்கேன். அதனால் வந்து அண்ணனுக்கு வந்து இது பார்த்தாருன்னா அண்ணனுக்கு தெரியும். அதனால அக்டோபர் இருபத்தி ஏழு முதல் மாநாட்டில் நடந்த விஜய் அண்ணாவோட ஸ்பீச்சை கேட்க சொல்லுங்க, புரிஞ்சிடும்.
ஓகே, மாநாட்டுக்கு பிறகு விஜய் அவர்களை அதிகம் பேசக்கூடிய ஒரு அரசியல் நபரா சீமான் இருக்காரா? அதை நீங்க கவனிச்சிங்களா?
இல்லை, மாநாட்டுக்கு முன்னாடி அதிக நபராக அவர் தான் பேசிட்டு இருந்தார். அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மைக் என் தம்பி போட்டான், முதல் முதல்ல அரசியலுக்கு வராருன்னு அனௌன்ஸ் பண்ண அவருக்கு முன்னாடி, அதாவது தெரிய ஆரம்பிச்சிச்சு வரப்போறான்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் தெரியும் வரப்போறாருன்னு. அப்பவே சொல்லிட்டாரு, நானும் என் தம்பியும் பேசிட்டோம், எல்லாத்தையும் முடிச்சு பேசி தீர்த்து வச்சிட்டோம்.
அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு உண்டான இல்ல இல்ல அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாள ஆ
அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி அதுதான் சொல்ல வரேனே. அப்ப அவர் சொன்னாரு, நானும் என் தம்பியும் சேர போறோம், அவன் நெஞ்சு வச்சு சாவ போறான், நான் இந்த பக்கம் அடிச்சுன்னு வருவேன், என் தம்பி அந்த பக்கம் அடிச்சுனா ரெண்டு பேரும் பண்றோம் பாரு ஒரு அரசியல், ஒரு பையன் தாங்க போகுது இல்லை, என்ன ஆக போகுதுன்னு நீங்க இப்பவே நிலைமையை நினைச்சு பார்த்தா பரிதாபமா இருக்குது, பாவமா இருக்குதுன்னுலாம் சொன்னாரு. அப்புறம் திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணாரு, தம்பி வந்து தம்பி ஒன்று இடது பக்கம் நில்லு வலது பக்கம் நில்லுன்னு ஒரு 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 இரண்டாம் நிலை பேச்சாளரோட கேவலமாக ஒரு வார்த்தை சொன்னார். அது சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்லிட்டார். பரவாயில்ல அண்ணன் தானே அப்படின்னு போயாச்சு. திருப்பி என்ன பண்ணாரு வந்துட்டு, என்ன இருந்தாலும் என் தம்பி, நான் விட்டு கொடுக்க மாட்டேன், எனக்கும் அவனுக்கும் ஆயிரத்தெட்டு முரண்கள் இருந்தாலும் அவன் ஒரு தமிழன், தமிழனை விட்டு கொடுப்பவன் தமிழனே அல்ல அப்படின்னு ஒன்று சொன்னார். திருப்பி வந்து மாட்ட மாட்டேன் அப்படின்னா திருப்பி ஏதோ ஒரு விஷயத்துக்கு திருப்பி சப்போர்ட்டு, திருப்பி அதாவது ஒரு நாள் சப்போர்ட் பண்றாரு, ஒரு நாள் இதுவாக இருக்காரு. அதாவது பாம்புன்னு அடிக்கவும் முடியல, பழுதுன்னு தாண்டவும் முடியலன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் அந்த மிக்சிங் ஆஃப் வேர்ட்ஸ் மறுபடியும் மறுபடியும் அவருக்கு மிக்சிங் இஷ்யூ இருந்துக்கிட்டே இருக்குது சொல்றாரு. இப்போ திடீர்னு அந்த மூக்கா முத்து இறந்ததுக்கு அண்ணனை போய் தம்பியை போய் பார்த்துட்டு வந்ததுலேருந்து இன்னும் கொஞ்சம் விகரசாக இருக்கிறதாகவும், அதற்கு சில காரணங்கள் நாங்கள் சொல்ல அப்படின்னு ஊடகங்களில் பல பேர் இதுக்கு அவர் பொட்டி வாங்கிட்டாரு, அது பண்ணிட்டாரு, இது பண்ணிட்டாரு, அதனால தான் இப்படி சீமான் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது தொடர்ந்து அது வந்து கிட்டத்தட்ட ஊர்ஜினம் எங்க ஆகுதுன்னா, நம்ம சாட்டை முத துரைமுருகன் சார் இருக்கார் இல்லையா பிரதர், அவர் வந்து வாரத்துக்கு ரெண்டு வீடியோவாவது தளபதி பத்தி போட்டுறாரு, விஜயண்ணா பத்தி, தவெக பத்தி. இவ்வளவு நாள் அப்படிலாம் போடல. ஏதாவது ஒரு பெரிய இஷ்யூ இருந்தா எடுத்து வைப்பார். அதுலயும் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அதுல நல்லதையும் சொல்லுவார், கெட்டதையும் சொல்லுவார். இது நல்லதா பண்ணாங்க, சூப்பருங்க, வாழ்த்துக்கள், இங்க நீங்க திருத்திக்கணும், மாத்திக்கணும், புது கட்சியா வரீங்க அப்படின்ற போது எனக்கு எப்படி தோணுச்சுன்னா, சாட்டை துரைமுருகன் பிரதர் சொல்லும்போது, பரவாயில்லப்பா பதினஞ்சு வருஷ கட்சி, புதுசா ஆரம்பிச்ச கட்சி, தவறுகள் நடக்கும், அதை சுத்தி காட்டுறாரு திருத்தி கொள்றதுக்கு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஏதோ சொல்றாங்க என்னெல்லாமோ, அது நம்ம பார்க்காம போய் நம்ம பேச மாட்டோம். நமக்கு ஊர்ஜிதமாக நமக்கு கண்கூடாக தெரிஞ்சு அதுக்கு ஒரு ப்ரூஃப் இருந்தா நம்ம பேசலாம், இல்லாம நம்ம மத்தவன மாதிரி பேசுற ஆள் நம்ம கிடையாது. அது இருக்கோ இல்லையோ, ஆனா இப்ப அவங்க பேசுற விதம் அப்படிதான் இருக்கு. ஸோ இப்போ அவரே இன்னும் சொல்ல போனா சீமான் என்ன ரெண்டாயிரத்தி இருபத்துல என்ன சொன்னாரு, முடிச்சு எட்டு சதவீதம் வாங்கின உடனே என் தம்பி ஒரு மைக்கை போட்டான், மைக்கை தூக்கட்டுமான்னு கேட்டான், அந்த மைக்கை போட்ட உடனே எல்லா பசங்களும் பசங்களும் அண்ணன் கூட தான் தம்பி இருக்கிறான் போல அப்படின்னு நினச்சின்னு மொத்த ஓட்டை போட்டாங்க எனக்கு, பாரு வந்துட்டான், அடுத்த எலெக்ஷன் பாருன்னாரு, இருபத்தாறு வேற மாதிரி இருக்க போகுதுன்னாரு. திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல. இந்த கேள்விகள்லாம் நீங்கள் அவங்கள தான் மெயினாக கேட்கணும். முடிஞ்சால் அவங்க இடும்பவனம் கார்த்தி கூட சொல்லியிருக்காரு ஏதோ ஒரு இதில், ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் தளபதி விஜயண்ணான்றதை தாவேக்காண்ட ஒரு கட்சியே இருக்காது, விஜயண்ணா அரசியல் விட்டே போயிடுவாருன்னு சொல்கிறார் இல்லையா? அது எப்படி சொன்னார், என்ன யூகம், அவர் ஏதோ ஜோசியெல்லாம் பார்ப்பார் போல இருக்குது. அதனால் அது எப்படி பார்த்தாரு, எந்த கட்டம் சொல்லிச்சுன்னு தெரில. அந்த கட்டத்தை கேட்டுட்டு அவர் சொன்னார்னா நல்லாயிருக்கும்னு நான் பார்க்குறேன்.
மாநாடு முடிந்ததன் பிறகு விஜய் அவர்கள் மேல சில வழக்குகள்லாம் கொடுக்குறாங்கல்ல, புகார் கொடுக்குறாங்க.
பொய்யான வழக்கு.
கொடுக்கக்கூடிய காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரி வந்து அவதூறா வந்து பேசியிருக்காங்க.
எங்கள் அங்கிள்ன்ற ஒரு வார்த்தை அவதூறா?
இன்னொன்று இல்லை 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 இன்னும் இன்னும் இன்னொரு ஒரு விஷயம் வந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னா வந்து மாநாட்டுக்கு இறந்த குடு குடும்பத்தினர்லேருந்து ஒரு சில பேர் வந்து புகார் வந்து கொடுக்குறாங்க.
ஆ சரி, ஓகே, சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஸோ இந்த மாதிரியான தொடர்ச்சியான புகார்கள் விஜய் அவர்கள் மேலே சொல்லி காவல்துறையில் கொடுக்கறது. இப்போ வேட்புமனு தாக்கல் பண்ணுறப்போ அவர் மேலே எந்த விதமான கேஸும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அது என்ன விஷயம்?
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அவன் கொலை பண்ணவன்லாம் வந்து கொலை பண்ணவன்லாம் வந்து கேஸ் வாங்குறான். அதாவது வந்து அந்த வேட்புமனு தாக்கலுக்கு எலெக்ஷன் கமிஷனில் சில விஷயங்கள் வச்சுருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இன்கேஸ் உங்கள் மேலே ஊழல் குற்ற வழக்கு, கொலை வழக்குகள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா கூட அது ஹியரிங்கில் இருந்தால் கூட இஷ்யூஸ் இல்லை. அது கன்விக்டட் ஆகிட்டுனா அதற்கு நீங்கள் தான் காரணம் என்று. இப்போ உதாரணத்துக்கு சசிகலா அம்மா, அவங்க மேலே ஊழல் குற்ற வழக்கு கன்விக்ட் ஆச்சு. ஆறு வருஷத்துக்கு அவங்க எலெக்ஷனில் நிற்க முடியாது. இப்போ தான் நாலாவது வருஷம் போல இருக்குது, நாலாவது அஞ்சாவது, இன்னும் ஒரு வருஷத்துக்கு அவங்க நிற்க முடியாது எனக்கு தெரிஞ்சு. இருபத்தாறு இருக்கா இல்லை, இருபத்தி ஏழுக்கு அப்புறம் இருபத்தாறுக்கு அப்புறம் தான் அவங்க அடுத்த எலெக்ஷன் தான் நிற்க முடியும். ஸோ இந்த மாதிரி அந்த கன்விக்டட் ஆன ஆட்களுக்கு மட்டும்தான் அது. இதெல்லாம் வந்து பெட்டி கேஸ். நீங்கள் சொன்னீங்க தெரியுமா மாநாட்டில் இறந்ததுன்னு, அதுவே பொய். புரிஞ்சுக்கங்க, மாநாட்டில் இறக்கவில்லை, மாநாட்டில் அவங்க இறக்கலை, மாநாட்டுக்கு வரும் வழியில்தான் இறந்தார்கள். அதே மாதிரி அந்த பையனும் மாநாட்டுக்காக பேனர் வைக்கும்போது தான் கரண்ட் கம்பி அடித்து இறந்து போனான். இப்போ அந்த கரண்ட் கம்பி அடித்து இறந்து போனதுக்கு இவங்க மேலே பழி வைக்கிறீங்க இல்லையா? சரி, அப்போ அந்த கரண்ட்டு கம்பி அந்த மாதிரி இருந்து அருந்து விழுந்ததுக்கு யார் மேலே பழி வைக்கணும்? ஆளுங்கட்சி மேலே வைக்கலாமா? இருந்தாலும் விஜயன்னா அந்த மூணு பேர் இறந்ததுக்கான இரங்கலை தெரிவிச்சிட்டார். நீங்கள் சொன்ன அந்த பவுன்சர்ஸு ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா? அந்த பவுன்சர்ஸ் பிரச்சனை என்னன்னா, எல்லாருக்குமே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அந்த இடத்துல கையாண்டது கொஞ்சம் ரக்குடாக பவுன்சர்ஸ் பண்ணதில் ஒரு மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் நீங்கள் இப்படி யோசிக்கிறீங்களே, இப்படி யோசிச்சு பாருங்கள். ஒருத்தன் ஏறி வந்து விட்டுட்டாங்க, அவங்கள எடுத்து கீழே தள்ளி. ஆக்சுவலி அது வந்து கொடுத்த கேஸ் கொடுத்தவன் அந்த இதையும் விளக்கியாச்சு. கேஸ் கொடுத்த பையனுக்கும் அவங்க அம்மாவுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. உண்மையாகவே அது மேலே ஏறின பையன், அவர் அண்ணங்கிட்ட போய் அவனை பவுன்சர்ஸ் தூக்கி போட்டாங்கன்னு சொல்கிற அந்த பையன் வீடியோ கொடுத்துட்டான், அந்த பையன் நான் தான், இது ஆள் இல்லைன்னு. அப்போ இது ஆளுங்கட்சி செய்கிற ஒரு விஷயம். இப்போ அந்த ரக்குடான பண்ணதுக்கு ரொம்ப ஒரு க பவுன்சர்ஸ் பண்ணதுக்கு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா? அப்போ ஒருவேளை ஒருவேளை அந்த பவுன்சர்ஸ் அதை செய்யாமல் விட்டுருந்தா தப்புனா ஒன்றும் பண்ணலடா சூப்பர்ரா அப்படின்ட்டு இந்த ஒரு லட்சம் பேர் ஏறிட்டான் வச்சு, ஒட்டு மொத்த ட்ராம்ப் மேலே ஒட்டு மொத்தமாக ஒரு பத்தாயிரம் ஐம்பதாயிரம் இருபதாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர் ஏற்றான் வச்சுங்க. அவ்வளோ பேர் ஏற முடியாது, ஒரு ஐம்பதாயிரம் பேரை ஏறுறான் வச்சுக்கோ. எல்லாரும் ஏறிட்டாங்கன்னா அந்த ரேம்ப் உடஞ்சி விழுந்துருந்துன்னா எவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்திருக்கும்.
புரியுதுங்களா? அதனால் இதுவரை யாருக்கும் எந்த ஒரு பெரிய இதுவும் இல்லை. ஆனால் இதை தவிர்க்கிறதுக்காக அப்போ நீங்கள் என்ன பேசியிருந்திருப்பீங்க, ஒட்டு மொத்தமாக அதை பற்றி பேசியிருப்பீங்க. எதுக்கு பவுன்சர்ஸ் வச்சிங்க, எதுக்கு அதை பண்ணீங்க, அப்படி இப்படின்ட்டுன்னு. இந்த இன்று இப்படி பேசும் வார்த்தைகள் நாளை வேறு மாதிரி பேசப்படும். அதனால் இந்த வரைக்கும் எதுவும் நடக்கலை. அது கொடுத்தது பொய் வழக்கு. அவங்க அம்மாவும் சரி பையனும் சரி கொடுத்தது பொய் வழக்கு. அந்த பையனே மாற்றி மாற்றி பேசுனது எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு. உண்மையான பையன் யாருன்னு அவன் வீடியோடய போட்டான். அவன் வீடியோ, அவன் சட்டை, அவன் முடி எல்லாத்தையுமே காமிச்சிட்டான் கம்பைன் பண்ணி. அதெல்லாம் வந்து ஆளுங்கட்சி செய்கிற ஒரு சீப்பான அரசியலாக தான் பார்க்குறேன்.
இப்போ சமீபத்துல பீகாருக்கு ஸ்டாலின் அவர்கள் போனாங்க. போகும்போது அங்க பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி UNCLE UNCLE அப்படின்னு சொல்லி கத்துனா மாதிரியான ஒரு வீடியோ சமூக வலைத்தளங்கள்ல இருக்கு.
அப்படியா?
எப்படி பாக்குறது?
நீங்கள் தான் பிரதர் சொல்கிறீங்க, நான் சொல்லலை. அப்புறம் என் மேலே கேஸ் போட்டுருவாங்க.
வீடியோ இருக்கு, இல்ல வீடியோ இருக்கு.
உலகத்திலே UNCLE சொன்னது கேஸ் போடுவாங்க அப்படின்னா இங்கே தான். அதாவது உலக காமெடி டு the கோராக இருக்குது. ஆ சரி சொல்லுங்கள்.
அந்த மாதிரி வெளி மாநிலத்துல போய் பேசும்போது இந்த மாதிரியான ஒரு விஷயம் UNCLE UNCLE அப்படின்னு சொல்லி கத்துனது அப்படிங்கிறதுக்கு உண்டான விஷயத்த எப்படி பார்க்கறது? பேச்சினுடைய ரீச் அந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாமா? இல்லை ஒரு மேடை பேச்சில் ஒரு இப்போ ஒரு நபர், ஒரு ஃபேமஸான ஒரு நபர் வந்து பேசும்போது இந்த மாதிரியான விஷயங்கள் வர்றது அப்படிங்கிறது ரொம்ப இயல்பானது தான்.
இல்லையே, பிகேவே தெளிவாக சொல்லிட்டார்ல, என்னோட ஆலோசனை விஜயனாக்கு தேவையில்லை, விஜயனோட உதவி தான் எனக்கு தேவை. அவர் வந்து பீகாரில் எனக்கு கேம்பெயின் பண்ணால் நான் வெற்றியே பெற்றுருவேன், அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு ஃபேன் ஃபாலோயிங்ஸ் இருக்குன்ற. அதான் சொல்கிறேன் பிரதர், இவங்கள மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ளே குண்டு சட்டி குதிரை ஓட்டிகிட்டு இருக்கிற ஆட்கள் இல்லை. அவர் வந்து ஒரு இந்தியாவோட ஐக்கானாக இருக்கார், லெஜெண்டரி ஐக்கானாக இந்தியா ஃபுல்லாக தெரிகிற ஒரு மனிதனாக இருக்கார். கேரளாவில் இல்லையா, கர்நாடகாவில் இல்லையா, எல்லா இடத்துலையும் அவருக்கு ஃபேன்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இவர் பேசினதை அப்போ பீகாரில் இருக்கிறவனும் பார்த்துருக்குறான், அதை புரிஞ்சிட்டு இருக்கிறான். அதனால்
பீகார்ல இருக்கிறவனுக்கும் தமிழ் தெரிஞ்சிருக்கு.
தமிழ் தெரிஞ்சிருக்கு. இல்லை இப்போல்லாம் வந்துருச்சுல, ஏஐ வந்துருச்சு. நீங்கள் பேசுறதை டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்க சொன்னால் அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி பீகாரிக்கே கொடுக்கும், எந்த மொழிக்கு வேணுமோ உங்களுக்கு கொடுக்கும், ஸ்பானிஷ்கே கொடுக்கும். புரியுதுங்களா? எனி லாங்குவேஜ் இன்றைக்கி வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்குற அளவுக்கு டெக்னாலஜி வந்துருச்சு. அவர் பேசினதை கேட்டுட்டு ஓகே இதுதான் அங்கிள்ன்றது வந்து ஒரு நியாயமான வார்த்தை. அவன் அந்த பையன் அதான் சொல்ல வரான், அங்கிள்ன்றது தவறு இல்லை சார், அது எங்கே வந்தாலும் உங்களை நாங்கள் அங்கிள்னு கூப்பிடுறோம், அது ஒரு மரியாதை நிமித்தமான வார்த்தை தானே. பீகாரில் இருக்கிற ஒரு பையனுக்கு கூட தெரிஞ்சிருக்கு பாருங்களேன். நம்ம அப்படி தானே இதை பார்க்கணும். அது தவறாக இருந்தால் அந்த பையன் பேசிட மாட்டான்ல, கரெக்டாக இருக்கனால அந்த பையன் அங்கிள்னு கூப்பிட்றான். அப்போ இதில் என்ன தெரியுது, அந்த அங்கிள்ன்ற வார்த்தை தவறான வார்த்தை இல்லை. உங்களுக்கு பேச வேறு எதுவும் இல்லை, அதனால அந்த அங்கிளை பிடிச்சிக்கிட்டு சொரிஞ்சு நிற்கிறீங்க பத்து நாளாக, ஒரு வாரமாக. ஆமாம் ஆயிடுச்சு, பத்து நாள் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட.
ஓகே, இப்போ இந்த மாதிரியான நிகழ்வுகள், அதாவது நம்ம வெளி மாநிலத்துக்கு போகும்போது கூட இப்போ UNCLE அப்படிங்கிற ஒரு விஷயம் மாநாட்டில் சொன்னதன் பிறகு வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்க கூட இந்த மாதிரியான ஒரு விஷயத்த மேடையில் பேசும்போது குறிப்பிட்டு அழைக்கிறது தான் ஆளும் கட்சியினரையும் மூத்த குடும்பத்தையும் இன்னும் அந்த கோபத்தை அதிகமாக்கியிருக்கா?
தெரியல, அவங்க தான் சொல்லணும். இதெல்லாம் வந்து ஒரு அங்கிள்ன்றது ஒரு அசிங்கம் அப்படின்னா, ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டாலின் ஐயா நேற்றுக்கு பேசும்போது கூட சொல்கிறாரு, என்னை வந்து அவதூறாக பேசுகிறார்கள், கேலிவாக பேசுகிறார்கள், இதை பற்றி நான் கவலைப்படவில்லை, இன்னும் மேலே மேலே பேசுங்க, என்ன வேணாலும் என்னை பற்றி பேசுங்க, இதுக்கெல்லாம் நான் வந்து இது பண்ணி போகிற ஆள் இல்லை அப்படி இப்படின்னு என்னமோ சொல்லியிருக்காரு.
ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஃப்ளாஷ்பேக் ரீவைண்ட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அவர் எந்த அளவுக்கு ஜெயலலிதா அம்மாவை அசிங்கமாக பத்து வருஷத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட நான் எவ்வளவு இழிவாக இரண்டாம் கட்ட லெவல், அதாவது ஒரு பெண்ணை அந்த அளவுக்கு கொச்சை, அது அதான் அது நீங்கள் போய் பாருங்களேன், தேடி எடுங்களேன்.
பத்து வருஷம் என்ன என்ன பேச
அந்த வார்த்தைகள் எனக்கு பேச இஷ்டம் இல்லை. யாரை யாரோட கம்பேர் பண்ணி எப்படிப்பட்ட ஒரு இடத்துல அந்த அந்த பெண்மணி, அதாவது என்ன இருந்தாலும் அவங்க ஒரு பெண்மணி, அன்றைக்கி அவங்க தான் சிஎம்.
அன்னைக்கு சிஎம் அவங்க தான்.
அதை வந்து அவ்வளோ ஒரு கொச்ச வார்த்தைகள். இதுவாது அங்கிளே உங்களுக்கு வந்து இழிவான வார்த்தைகள் அப்படின்னா, அப்போ இதே பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டாலின் ஐயா சொன்னது எவ்வளோ ஒரு இழிவான வார்த்தைன்றதை நீங்கள் யோசிச்சு பாருங்க. அந்த அளவுக்கு ஒரு இழிவான ஒரு அநாகரிகமான வார்த்தைகள், ஒரு பெண்ணை பற்றி பேசக்கூடாத வார்த்தைகள் எல்லாம் இதே ஸ்டாலின் ஐயா தான் பேசியிருக்காரு. அப்போ அது எங்கே, அதெல்லாம் என்ன கணக்கில் எடுத்து வச்சு கம்பேரிசன் போட்டுமா சார்? இதெல்லாம் வந்து அங்கங்கே the heat of the மூமெண்ட்டில் என்ன சொல்லணும் அதை பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க. எழுதி வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு பேப்பரை பார்த்து தப்பு தப்பாக படிக்கிறவர்களா விஜய் அண்ணா தனக்கு என்ன தோணுதோ உண்மையாக பேசிட்டு போயிட்டே இருக்கார். அதனால எனக்கு தெரிஞ்சு தவறாக தெரியல. நான் பல மேடைகளையும் சொல்லிட்டேன், பல இடத்துலையும் சொல்லிட்டேன். விஷால் ஸ்டாலின் அங்கிள்னு சொல்கிறது தவறாக தெரியாது. ஆனால் விஜய் அண்ணா ஸ்டாலின்னு சொல் ஸ்டாலின் அங்கிள்னு சொல்கிறது வந்து தவறாக தெரியுதா?
நான் அங்கிள்னு கூப்பிடுறதுக்கும் இதுதான் நீங்க அப்படின்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
இதுதான்னா அப்படி ஒன்றும் இல்லை. கூப்பிட்டு தானே ஸ்டாலின் அங்கிள் தானே கூப்பிட்டாரு. இதுதான் அங்கிள் நீங்கள் அப்படின்னு எங்கேயா சொன்னாரா?
இதுதான் அங்கிள் நீங்க அப்படின்னா
இல்லை நான் கேட்குறேன், நான் நான் கேட்குறேன், ஏதாவது ஒரு மோசமான விமர்சனம் பண்ணி இவ்வளோதான் அங்கிள் நீங்கள், இதுக்கு தான் லைக் அந்த மாதிரி தான் சொன்னார் அப்படிலாம் சொல்லி அவர்
இவ்வளவு நடக்குது அங்கிள், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அங்கிள்?
அது அதில் அது இது இப்போ நீங்கள் கேட்டதை தவறு இருக்கா சொல்லுங்கள்.
ம் ம் ம்
தமிழ் தானே, கரெக்டாக தானே இருக்குது, அர்த்தம் புரியுதுல்ல, அவ்வளோதான். அப்புறம் என்ன, நீங்களே கரெக்டாக தான் பேசுகிறீங்க, அப்புறம் இதில் என்ன இருக்குதுன்னு என்ன கேட்குறீங்க? தவறு இருந்தால் தானே அதுக்கு பேச முடியும். தவறே இல்லாததுக்கு வந்து பேசினா நான் என்னத்தை பேசுறது? இப்போ ஒரு விஷயம் இருக்குது, இது தவறு, இதற்கு நீங்கள் என்ன கேள்வி கேளுங்க, அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். தவறே பண்ணல, சரி. இப்போ இதே ஸ்டாலின் அங்கிள் இப்போ இப்போ பேசியிருக்காரு, புரியுதா? நீங்கள் சொல்கிறீங்களா அந்த அங்கிள்ன்றது வந்து எப்படி பேசுனாங்கன்னு கேட்குறீங்களா? ஒரு ஒரு மூணு மாதத்துக்கோ ஆறு மாதத்துக்கு முன்னாடி கூட வச்சுக்கிங்களேன், ஒரு மேடையில் பேசுகிறாரு. வரவன் போகிறான், அதாவது நேத்தி கட்சி ஆரம்பித்தவன்லாம் இன்னைக்கு முதலமைச்சர் ஆகணும், நாளைக்கு முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்றான். வரவன் போகிறவனுக்கெல்லாம் இது என்ன இதுவா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வரவன் போகிறவனா என்ன அர்த்தம்? யா ஒருத்தர் வரவன் போகிறவனா எங்கே வருவாங்க, எங்கே போவாங்க? புரியுதா நான் சொல்கிற அர்த்தம்? வரவன் போகிறவன்லாம் முதலமைச்சர் ஆகணும்னு நேத்தி கட்சி ஆரம்பித்தவன்லாம் நாளைக்கு முதலமைச்சர்னு ஆசைப்பட்றான். இந்த தமிழ்நாடு என்ன வரவன் போகிறவனுக்குலாம் இது பண்ணி வச்சிருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறார். ஒருத்தன் வரவன் போகிறவன்லாம் அப்படின்னு சொன்னான்னா அவன் எங்கே, ஒருத்தன் யார் எங்கே வருவா எங்கே போவாங்க? அப்போ அந்த அர்த்தத்தில் நான் அடுத்து பேசட்டுமா, எடுத்துக்கலாமா? கேட்டாங்க அந்த அர்த்தத்தில் நாங்கள் சொல்லலை. அப்போ பொதுவாக வரவன் போகிறவங்களாம் இருப்பான்டா அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, நாங்கள் அப்படி தான் எடுத்துக்கிறோம். அப்போ அவரும் ஒரு அங்கிள் சொல்லும்போது அது நீங்கள் அப்படி தான். பிரதர், நான் தான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேனே, அவர் பேசினது நூற்றுக்கு நூறு உண்மை. அவரே ஒத்துக்கிட்டாரு, என்னை போல் உண்மையாக வந்து இந்த மக்களை நேசிக்க, I worship people, I love people, I enjoy பீப்புள்னு சொல்லி மக்களுக்காக ஒரு மாபெரும் அரசியல் புரட்சி எடுக்க வந்துட்டார். அது மக்கள்கிட்டையும் தெரிஞ்சிருச்சு. எதையாவது கொச்சப்படுத்தணும், எதையாவது பேசி இவங்களை வந்து இழிவுபடுத்திட்டா நமக்கு வந்து அது அது மூலமாக என்ன தே அவருக்கு வந்து இது கொடுக்கலாம், பேக் அந்த பேக் ஃபயர் பண்ணலாம் அப்படின்றதுக்கு ஒரே ஒரு வார்த்தை தான் கிடச்சிருக்கு. ஆனால் நான் என்ன பார்க்குறேன்னா, முக்கியமாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் விஜயண்ணா சொன்னதை இவர்கள் ஊர்ஜிதப்படுத்தி ஆமோதித்து விட்டார்கள்.
திமுகக்கும் தாவேகாக்கும் தான் போட்டி அப்படின்னு சொன்னார்ல. இப்போ இவங்க அத்தனை பேர் ஒரு அமைச்சர் விடாம எம்எல்ஏ விடாம எல்லாரும் பேசிட்டு இருக்காங்கல்ல, இதுவே காட்டுது திமுகவுக்கும் அதிமுக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போட்டின்றது.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.